பக்தியால் இணைந்த உள்ளங்களுக்கு வணக்கம். நான் நல்லா இருக்கேன், நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு கடவுளை வணங்கி இந்த வீடியோவை ஸ்டார்ட் பண்ணுறேன். இந்த ஆண்டிற்கான நவராத்திரி திருவிழா செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி தொடங்கி அக்டோபர் இரண்டாம் தேதி வரை கொண்டாடப்பட உள்ளது. நவராத்திரியின் முதல் மூன்று நாட்கள் நாம் துர்காதேவியை வழிபாடு செய்வோம். இந்த வீடியோ பதிவில் வீரத்தையும் மனோதைரியத்தையும் தரும் துர்காதேவியின் சிறப்பை பற்றியும், எங்கள் வீட்டில் நவராத்திரி இரண்டாம் மற்றும் மூன்றாம் நாட்கள் எப்படி அலங்காரம் செய்து வழிபட்டேன் என்பதை பற்றி பார்க்கலாம். நாம் மனக்கவலையுடன் இருந்தாலோ அல்லது ஒரு செயலை தொடங்குவதில் ஏதாவது குழப்பம் இருந்தாலோ அல்லது ஒரு செயலை செய்வதில் ஏதேனும் தடை இருந்தாலோ துர்காதேவியின் கோயிலுக்கு போய் கும்பிட்டு வந்தோம்னா உடனேயே நம் மனதில் ஒரு தைரியம் பிறக்கும். மனக்கவலை உடனே போயிடும். என்ன ஆயிட்டு போகுது பார்த்துக்கலாம் விடு அப்படின்னு தோணும். ஏன்னா துர்காதேவி நம் மனக்கவலையை போக்கி எந்த செயலையும் துணிவுடன் செய்யும் ஆற்றலையும் மன தைரியத்தையும் நமக்கு தருவாள். இதை நாம் ஒரு கதையின் மூலமாக தெரிஞ்சுக்கலாம். ஒரு கிராமத்தில் ஒரு இளைஞன் வாழ்ந்து வந்தான். அவன் துர்காதேவியின் சிறந்த பக்தனாக இருந்தான். அந்த கிராமத்தின் ஆத்தங்கரை ஓரத்தில் துர்காதேவியின் கோவில் இருந்தது. அவன் தினமும் அந்த கோயிலுக்கு சென்று தேவியை வழிபட்டு வந்தான். அந்த இளைஞன் தான் உண்டு தன் வேலை உண்டு என்று இருப்பான். எந்த வம்பு தும்புக்கும் போக மாட்டான். எந்த ஒரு விவாதத்திலும் கலந்து கொள்ள மாட்டான். அதனாலேயே அந்த கிராமத்து மக்கள் அவனை தைரியமில்லாதவன் என்றும் கோழை என்றும் கேலி செய்ய ஆரம்பித்தனர். ஆனால் அவன் அவர்களின் பேச்சிற்கு செவி கொடுக்கவில்லை. துர்காதேவியின் நாமத்தை மட்டுமே சொல்லிக்கொண்டு இருந்தான். சில நாட்கள் கழித்து அந்த நாட்டை ஆளும் அரசன் நாட்டு மக்களுக்கு போட்டி ஒன்றை அறிவித்தார். நாளை அனைவரும் கோட்டை வாயிலுக்கு வருமாறு அறிவித்திருந்தார். அரசனின் ஆணைப்படி நாட்டு மக்கள் போட்டி என்ன என்று தெரிந்து கொள்வதற்காகவும் போட்டியில் கலந்து கொள்வதற்காகவும் கோட்டை வாயிலில் கூடினர். அந்த இளைஞனும் அந்த கூட்டத்தில் இருந்தான். அரசர் போட்டியை அறிவித்தார். அது என்னவென்றால், இந்த கோட்டை வாயிலின் பெரிய கதவுகள் பூட்டப்பட்டு இருக்கின்றன. இந்த வாயிலின் கதவை திறப்பவன் வெற்றி பெற்றவன் ஆவான். அவனுக்கு பரிசாக எனது ராஜ்யத்தின் கீழிருக்கும் ஒரு நாட்டிற்கே அரசனாக்குவேன். அது மட்டுமல்லாது அவன் கேட்கும் அளவிற்கு பொன் பொருள்களை வாரி வழங்குவேன். ஆனால் ஒரு நிபந்தனை. முயற்சி செய்தும் வாயிற்கதவினை திறக்க முடியாதவர்களுக்கு இரண்டு கைகளும் உடனே வெட்டப்படும் என்றார். அறிவிப்பை கேட்ட அனைவரும் பயந்து நடுங்கினார்கள். ஆனால் அந்த இளைஞன் மட்டுமே கதவினை திறக்க முன்வந்தான். அங்கு கூடியிருப்பவர்களில் ஒருவன் அந்த இளைஞனிடம், நான் ரொம்ப தைரியமானவன், சிறந்த வீரனும் கூட. எனக்கே சற்று பயமாக இருக்கிறது. முயன்று முடியவில்லை என்றால் நமது கைகள் வெட்டப்படும். ஆனால் நீயோ ஒரு மன தைரியமற்ற கோழை, நீ எப்படி முன்வருகிறாய் என்று கேட்டான். அதற்கு அந்த இளைஞன், தைரியமாக முயற்சி செய்து பார்ப்போமே, முடியாவிட்டால் கைகள் தானே போகும், உயிர் போகாதே என்று கூறினான்.
துர்காதேவியை வணங்கி கதவு அருகே சென்று திறக்க முயற்சி செய்தான். ஆச்சரியம் என்னவென்றால் வாயில் கதவுகள் தாளிடப்படவே இல்லை. கோட்டை வாயிலின் கதவை திறந்தான். மக்கள் அனைவரும் வியந்தனர். அவனின் மனோதைரியத்தை பாராட்டினார்கள். அரசனும் தான் கூறிய பரிசை அவனுக்கு தந்தார். துர்காதேவியை வணங்கிய ஒரு பக்தன் எப்படி மனோதைரியத்துடன் செயல்பட்டு பெரும் வீரர்களே அஞ்சி ஒதுங்கிய ஒரு செயலை துணிவுடன் செய்து வெற்றி பெற்றான் என்பதை இந்த கதையின் மூலமாக நாம் தெரிந்து கொள்ளலாம். இதுவே துர்காதேவியின் அருளாகும். இதுபோலவே நாமும் அன்னையை வணங்கி அவளின் அருளை பெறுவோம். நவராத்திரியின் இரண்டாவது நாளை நான் எப்படி எங்கள் வீட்டில் கொண்டாடினேன் என்பதை பற்றி பார்க்கலாம். நவராத்திரியின் இரண்டாவது நாள் ட்ரெஸ் கலர் ரெட். அதனால் எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அம்மனுக்கும் பாபாவிற்கும் ரெட் கலர் ட்ரெஸ் உடுத்தி சிறப்பாக அலங்காரம் செய்து பிரசாதமாக நிலக்கடலை சுண்டல் செய்து வைத்து வழிபாடு செய்தேன்.
நவராத்திரியின் மூன்றாம் நாள் ட்ரெஸ் கலர் ப்ளூ. அதனால் எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பாபாவுக்கும் அம்மனுக்கும் ப்ளூ கலர் ட்ரெஸ் உடுத்தி அலங்காரம் செய்து வழிபட்டேன். எல்லோருக்கும் நலம், வளம் மற்றும் அனைத்தும் கிடைக்க கடவுளிடம் வேண்டிக் கொண்டேன்.
இந்த நவராத்திரி திருவிழாவை நாம் அனைவரும் சேர்ந்து கொண்டாடுவோம். என் சேனலுடன் இணைந்திருங்கள். இந்த வீடியோவை பார்த்த அனைவருக்கும் நன்றி. என்னுள் இருந்து செய்வதும் செய்ய வைப்பதும் குருவே. ஓம் சாய்ராம்.